ஒரு திரைப்படத்தின் வெற்றி விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா என்னுடைய திரைப்பயணத்தில் கிட்டத்தட்ட இருபது மேலே ஆயிடுச்சு மௌனம் செய்தியை தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வெற்றி விழா நடந்ததும் இல்லை நன்றியறிவுக்கும் நடந்ததும் கிடையாது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்காது மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளே தான் போனையும் கிடந்திருக்கு அது பருத்தியினுடைய வெற்றியாக இருக்கும்போது சரி வணிக ரீதியாக தோல்வியை தந்தாலும் அப்போ வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு வெளியே வர்றது இல்லை நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவாக வந்து திரை கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் அதை பார்த்துட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் அதை பார்க்குற இல்லை அது தேட்டரில் என்னவாக இருந்தோ அது ஷோவில் கூட போய் இல்லை அந்த பழக்கம் என்னன்னு விஷயங்கள் தான் எனக்கு அதுக்கு காரணம் என்னென்னா நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்குது இந்த நல்ல நேரத்தில் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான் ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதன்முறையாக நான் மாறிவிட ரெமி இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல்ல இங்கே நீங்கள் பிரசுவைக்கு பார்க்கும்போது கூப்பிட்டார் இந்த சார்னா வரல சார்னா இங்கெல்லாம் வரல இல்லை போ பொதுவாக போக மாட்டேன் நான் அப்புறம் மராத நாள் திருநெல்வேலி தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தார் அப்போ போயிருக்கும் பொழுது அப்பவும் நான் போகல அப்போ டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க அந்த டீம் போயிருக்கும்போது மாறிய பழக்க தொடர்ச்சியாக சில கேள்விகள் பார்த்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி கூட நல்லா பார்த்துட்டு அதை முடிஞ்சு மரநாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் எடுத்தேன் என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சரிங்க நம்ம ஊருக்கு பார்த்துருக்காங்கன்னு தேட்டருக்கு போனேன் அப்போ மாதிரி கூப்பிட்டாரு சார்ப்பா நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்கன்னு நான் வர்றேன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்துருந்தான் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்துருப்பேன் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னன்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்கள் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றி இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைச்சிக்கிட்டே இருக்கு சாமியை யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயோட மனுஷனுக்கு மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்க எந்த திரைப்படத்துல பகலில் பகாது இரவுல மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகலில் போன ஆளுங்க நிறையா பண்ணி இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும் இது ரெண்டை பற்றியும் படம் எடுக்கலாம் ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் எடுக்கக்கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்கருத்துக்கு தான் நீங்கள் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேன் இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொது அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரெப்பினாலும் அடிச்சிட்டோம் அப்படியே அடிவாயிட்டே இருக்க வேண்டிய திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கேருந்து வருது தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தது நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிற நாங்களாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டோங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா நான் ரொம்ப அபத்தமாக பார்க்குறேன் அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடம் பாட்டி காமிக்கிறார் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் வைசன் வைசன் அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்கு அதில் இருந்த நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக அவர் அரசியல் சொல்கிறார் உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்டில் எடுத்துகிட்டு வர வேண்டிய அப்படின்னு தானே நீ சட்டம் போடணும் அதை மட்டும் ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதும் சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்றாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட திறனி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆப்பா உங்களால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட எந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசருக்கார இன்னொரு விழா நடக்குமாறு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் எனக்கு ஏற்படும்னு தெரியல அதனால் நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்தித்து பேசணும்னு நினச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கணும் அது எனக்கும் அமைச்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைச்சிருக்கு இன்னொரு திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களும் அப்படி பைசன் வந்து த அமைச்சுக்கிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் இது வந்து மாரி என்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தான் நான் பார்க்குறேங்க இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்ட்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியாது வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியாது ஒளிப்பதிவுக்கு எளிகளில் நம்ம யாருக்கு சிறப்பாக செஞ்சுருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் கேரக்டரானு இப்படி அது தனக்கான நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்கிறேன் பொதுவாக நம்ம நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தையும் பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்திருச்சு என்னோட டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எலீனோடையும் மியூசிக் டைரக்டர் லிவாசோடையும் திலீப் சும்புராயோட சேர்ந்து ஒரு படம் கண்டுக்கணும் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்ஸும் திலீப் பேசும்போது இங்கே சொன்னார் அவர் அவர் தான் அந்த டிசைனாக வச்சு அந்த பக்கம் லால்ஸரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவரை அடிக்கிற காட்சி அவர் ஒரு பைப் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேரும் பார்த்துருப்பார் அவர் அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாறி சொன்னாப்பில் கரெக்டாக இருக்குது இந்த அந்த சார் கட்டாக இருந்தேன் ஏங்க கட்டையே கரெக்டாக நீங்கள் எந்த கட்டைங்க இப்போ சார் தம்பி தான் சார் இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க டேன் பண்ணி விற்கிறேன் நான் திருப்பி எடுக்கிறது எந்த கட்டன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க வேகிற கட்ட நீங்கள் ஒரிஜினல் கட்டை எடுத்து அல்ல சார் அதை மாதிரி சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு என்ன தெரியாது அதனால சொல்கிறேன் நான்

நான் சொல்லி மாறிட்டேன் மாறி எதா இருந்தாலும் இதுலயே முடிச்சிருங்க மூணாவது மூணா நல்லதுங்க அப்படின் அப்படி நடந்தது மாஸ்டோட அஸ்டண்ட் பக்கத்தில் இருந்து எப்படி பார்க்குறாங்க எல்லாரும் எல்லாருக்குமே இந்த அந்த ஷார்ட்டு முடிச்சிருச்சு திரும்ப மாறி போட்டு அய்ய பாருங்க அஸ்டன்ட் அப்படி சிரிக்கிறேன் பாருங்க மறைஞ்சு மறைஞ்சு சிரிச்சிட்டு ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட்மௌண்ட்ஸாக இருந்திருக்கு வச்சு செஞ்சுருக்கேன் அப்படின்னு அதனால ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை அவங்க வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்சது இருக்கு இல்லையா என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாப்புல ஏன்னால் அது வெடித்த உடனே திரும்ப உள்ள பாய்ஸ் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் எலி கேமரா ரொம்ப தன்மையாகும் இதாக இந்த அறிமுக விழாவில் இசைந்து வீட்டு விழாவில் அறிமுக விழா நம்ம மாடத்தில் இல்லையா அதில் நான் சொன்னது உங்களுக்கு இடையூறுக்குன்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிட்டு போன்றதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதை தான் சொன்னேன் அன்னைக்கி நான் சொன்னது பசுபதிசாது கூட நான் ரசித்தேன் இந்த படத்தில் சொன்னேன் நான் இன்றைக்கு அதை தான் மக்கள் முகாம் சொல்கிறாங்க துருவ சொல்லும்போது சொன்னேன் நான் நான் சேதுல ப விக்ரம பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த தான் இன்னைக்கு தமிழ்நாடு முடித்தா கிடச்சிருக்கு துருவனுக்கு அதனால் நிச்சயமாக துருவுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கேன் துருவர்கள் மாற்று கருத்தே கிடையாது கேமராமேனும் அதே நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் சொன்னேன் நான் ஏன்னா அந்த படத்தில் சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையர்களை தான் பாருங்கள் ஆனால் அந்த இசை விழாவில் மியூசிக் டைரக்டரோட பர்ஃபாமன்ஸ் பார்த்து சொன்னேன் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் இந்த அந்த விழாவில் சொல்லும்போதும் அப்ளாஸ் கமிடியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்போ தெரியும் நீங்கள் சொல்லணும் ரஞ்சித் தான் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த இடவை சொல்லணுன்றக்காக தான் அவங்க நீலக்கடலில் சேவையை கட்டிட்டு வந்திருக்காங்க நினைக்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங் நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போ தான் அதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனியும் போகிறோம் சில கம்பெனி சொல்கிற புரோகிராமுக்கும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த பொறுத்தவரை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோடய மேனேஜருக்கு தான் சொல்லுவான்டையே சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தாலும் முன்னாலே சொல்லியிருக்காங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷனில் அப்பளாச்சும் சொல்லிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீளப்பூர் லைசன்ஸு தான் தான் போய் சேரணும் ரஜித்துடைய தண்டகார எண்ணத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு இப்போ நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் பைசரில் வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டேன் நீலம் ஸ்டுடியோஸ் வச்சுக்கிறேன் அப்போ நான் பிரச்சனை சொல்லிடுறேன் நீளம் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது ரஞ்சித்து மட்டும் தயாரிப்பாக நீலம் ஸ்டுடியோஸ்ன்றது ரஞ்சித்தும் அஜிதியும் சேர்ந்திருக்கிறது நீங்களும் மற்றபடி இந்த திரைப்படத்துக்குள்ளே உள்ளே போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயம் இல்லை இப்போ வடசென்னிக்குள்ளே உள்ளே போகும்போதாவது சமுதிரகணி தான் ஜெகதீஷ் இருந்தார் வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் அல்லது சுப்பிரமணிய சிவா உள்ள இருந்தா ஆட் டைரக்டர் ஜாக்கி எல்லாமே என்னோட டீம் எந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆளு ராஜா மட்டும்தான் எனக்கு எல்லோருமே புதுசு எனக்கு யாரையுமே தெரியாது ஆனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க நானும் அவங்களோட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன் சொல்லுங்க தெரியாதுன்னு எப்படி சொல்கிறது யாருங்கன்னா ஒர்க் பண்ணதில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கம்ஃபர்ட் இருந்தது நான் அந்த விழாவில் சொன்னது தான் இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து இங்கே பேசியவர்கள் இந்த வெளியில் யாரும் பேசுகிறவங்க திரைப்படத்தில் வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரொடக்ஷனில் இருக்குது வசனத்துக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இயக்குனருடைய சிந்தனை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதா நடிகர் என்பவன் என்றைக்குமே இயக்குநருடைய தூள் தான் அவர் இயக்குநராக மாறிவிட முடியாது அவர் சொல்கிறதோ வாங்கி உள்வாங்கி நம்ம கொடுக்குறதா ஒரு நடிகருடைய வேலையாக நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொல்கிறது தான் இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது மாரி மாரிசெந்தோராஜுக்கு தான் இங்கே நான் அந்த மாரிசெந்தோராஜுக்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன் நான் நீங்களே லட்சம் அது உங்களுக்கானது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி மீடியா நான் அதிகமாக வெற்றி சொல்ல கடமைப்பட்டு காரணம் ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் இருக்கலாம் அது கருத்து சொல்கிற திரைப்படங்களுக்கு பெரும் வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும் இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா தீபாவளியில் வந்த இரண்டு படங்களில் ஒரு படம் விட பெரிய வெற்றி பெற்றிருக்கு பணத்தால் பெரிய வெற்றி பெற்றிருக்கு ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்துலையும் ஆதரவு அப்ப அப்போ அது ரொம்ப ரேர் ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருக்கோம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவியிலையும் வந்து இது போல் இருக்காது இதுக்குள்ளே வந்து ஒரு வாழ்வியல் இருக்குது அதுக்குள்ளே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டாக சரி சரி சமமாக மிக்ஸ் பண்ணியிருக்கு அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளே சேர்த்து கொண்டு வந்தது அதனால் இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்கக்கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியாக சேர்த்து இதில் நீங்கள் பத்திரிகையாளர்கள் நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிக சரியாக அதாவது ஒரு பெருவாரியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி பயிசைக்க மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்தையும் நானும் பார்த்துட்டு தானுவேன் அது எதிர்கருத்து சொல்கிறோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அவங்க இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா தொண்ணூறு சதவீதம் மாபெரும் வரவேற்பு இருக்குது அந்த வரவேற்பை மக்களிடத்தில் பொருளை சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நன்றி சார் எனக்கும் இந்த திரைப்படத்தில் நிறைய பேருக்கும் காட்சியில் தொடர்பு கிடையாது ரஜிசாகவும் எனக்கு சுத்தமாக அனுபவமாகவும் எனக்கு வந்து ஒரு சீன் இருந்தது ஆனால் ஆஃப்டர் இந்த படம் முடிஞ்சு இந்த ப்ரமோஷன் தொடங்கலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன் எனக்கு கல்லூரியில் படிக்கும்போது ஒரு தோல் இருந்தால் எப்படி ரொம்ப மனம் விட்டு பேசுவாங்களோ ரொம்ப ஷார்ட் டைமில் பேசக்கூடிய ஒரு நபராக ரஜிசாக இருக்காங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குது நானும் அவ்வளோ சீக்கிரம் பேசுகிறாங்கல்ல என்னோடய இரண்டே கொஞ்சம் தள்ளி தான் பார்த்துருப்பேன் ஆனால் அவங்க வந்து ரொம்ப உரிமையோட பேசுறது வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டா கிடைச்சது மாதிரி நான் பாக்குறேன் அனுபவமாகவும் அப்படிதான் அவங்களும் நல்லா பலகல்கு ரொம்ப இனிமையான அவங்களுக்கும் இப்படி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி